ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா.
நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிற ஏற்பாடெல்லாம் நல்லபடியாக தாம்மா போயிட்டுருக்கு. இன்னைக்கு ஊர் நாட்டாமைக்கிட்டையும் பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட்டுக்கிட்டையும் நான் பேசிட்டேம்மா. அவங்க ஊர் பெரியவங்களோட கோயிலுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்கம்மா.
நீங்க சொன்னா வாக்கு மாற மாட்டீங்க. எல்லாமே முறைப்படி கச்சிதமா செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் எதுக்குப்பா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் அதுக்காகலாம் ஃபோன் பண்ணலம்மா. கோயில் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தப்போ திடீர்னு ஐஸ்வர்யா பொண்ணு நான் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாம்மா. அவளுக்கு அவ கவலை, அவளோட பிரச்சனை. சின்ன தம்பி அவ கூட இல்லை இல்லை, அதாம்மா கோர்ட்டில் தேவையில்லாமல் ஒரு பொய்யை சொல்லிட்டு அவன் மல்லியோட போயிட்டான். இவ்வளோ தர்ணாலாம் பண்ணி பார்த்தா ஒன்றும் நடக்கலை. அந்த வருத்தத்தில் கோயிலுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்கிறா அவ.
அவ வராம கோயிலுக்கு எப்படி போறதுன்னு உங்களுக்கு வருத்தம். சரிப்பா, நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க. ஐஸ்வர்யா நம்ம கூட கோயிலுக்கு வருவா.
எப்படிம்மா அவ தான் வரமாட்டான்னு சொல்லிட்டாளே.
அப்பா, சின்ன தம்பி மறுபடியும் அவ கூட வந்து சேர்ந்துட்டா ஐஸ்வர்யா வருவா தானே? சின்ன தம்பிய வர வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அதை நான் பாத்துக்கிறேன். நீங்க நிம்மதியா தூங்குங்கப்பா.
சரிம்மா, நல்ல வார்த்தையாக சொல்லியிருக்க, பாப்போம்.